நங்கநல்லூர் panchanathan இன் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், மாசி மாதம் ஒன்றாம் நாள். இன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. மூல நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பயணம் பண்றார். இன்னைக்கு சர்வ ஏகாதசி, விஷ்ணுபதி புண்ணிய காலம் இன்னைக்கு. மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு சர்வ ஏகாதசி. ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஏகாதசியில விரதம் இருந்தால் நம்முடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏகாதசி விரதம் இருப்பதனால் பெரிய பெரிய வியாதிகள் வராமல் தடுக்க முடியுங்கிறாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் லாபத்தில் இருக்கார். பலருக்கு அரசு துறையிலே பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. சிலருக்கு இடமாற்றம் இப்பொழுது ஏற்படும். அதே போல மேஷராசிக்காரர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சிலருக்கு இரண்யா ப்ராப்ளம், சிலருக்கு கால்களில் ப்ராப்ளம், தொடையில ப்ராப்ளம், ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தன சேர்க்கை நல்லா இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு மூலம் நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அப்புறம் பூராடம் நட்சத்திரத்துல போறார். கேது பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். அப்ப மிக முக்கியம் நம்முடைய ஹெல்த்து தாங்க முக்கியம். வாழ்க்கையில எல்லாத்தையும் கவனிப்போம், ஹெல்த்தை விட்டுருவோம். ஓடி ஓடி உழைப்போம். பிள்ளைகள் முகத்தை கூட பார்க்க மாட்டோம். அதிகாலை எழுந்திரிச்சு ஓடி ஓடி உழைப்போம். என் குடும்பத்துக்காகத்தான் நம்ம உழைக்கிறோம்னு சொல்லுவோம். தேகத்தை கவனிக்காம விட்டுருவோம். தேகம்தான் தெய்வீகம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர் சொல்றார். ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி சிலருக்கு தாயின் உடல் நலம் பாதிக்கும், கூடுதல் கவனமாக இருக்கும். உங்க வீட்டில் சின்ன ரிப்பேர் ஒர்க் வந்தாலும் இன்னைக்கு பார்த்து சரி பண்ணுங்க. இன்னொரு புறம் பிஸ்னஸ்ல நல்ல லாபம் தரும், நல்ல பண வரவு வரும் இன்னைக்கு. மிதுனராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சுப செய்திகள் கூடி வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண செய்தி கூடி வரும்.
இன்னைக்கு பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். பிசினஸ்ல லாபம் கொடுக்கும். கடகராசி என்பர்களே, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட உபத்திரவம் இருக்கலாம். கணவன் மனைவி உறவுல பொறுமையாக போகணும். ரொம்ப சென்சிட்டிவா இருக்கீங்க, உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறீர்கள். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் பொறுமையாக நடக்க வேண்டிய நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு வியாபாரத்துல புதிய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த நாள் வம்பு வழக்குகளில் ஒதுங்கி இருக்க வேண்டிய நாள். தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் பல சிக்கல்கள் தீரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு, வேலை பார்க்கறதுக்கு, வியாபாரம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். Kanni ராசி அன்பர்களே, நம்ம உடம்புடைய மறைவு உறுப்புகளில் சிலருக்கு பிரச்சனை வரலாம், கவனமா இருக்கணும். அதே நேரத்தில் இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சுப செய்திகள் வரும். மனைவியுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. Tulam ராசி என்பர்களே, ராசிநாதன் சுக்கிர பகவான் ரொம்ப அனுகூலமா இருக்கார். அதனால நல்ல நல்ல செய்திகள் உங்க குடும்பத்தில் வரும். கேது பகவான் லாபத்தில் இருப்பதும் சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் அற்புதம். மகாலட்சுமி மந்திரங்களை இன்னைக்கு சொல்லணும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதே சங்க சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு மகாலட்சுமி மந்திரங்களை இன்னைக்கு சொல்ல சொல்ல அற்புதங்கள் நடக்கும். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உங்களுக்கு வேண்டியவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் கைகூடி வரும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய செயல்பாடுகளை பலரும் உற்று கவனிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நல்ல காசு பணம் வரும். குடும்பத்தில் சந்தோஷமான செய்தி வரும். சில பேருக்கு வேலையில விஆர்எஸ் வாங்கிப்போம்னு தோணும். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வீடு வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருள் வாங்குவது, ஒரு மிக்சி வாங்கி கொடுங்க, ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுங்கன்னு வீட்டுக்காரமா சொல்லுவாங்க, வாங்கி கொடுப்பீங்க, சந்தோஷமா இருக்கும்.
வீடை அழகாக வைத்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்கள் பெருகும். நல்ல நாள். வியாபாரத்துல உள்ளூர் வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வி அறிவு பெருகும். Tanucu ராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு நல்ல நாளா உங்களுக்கு இருக்க போறது. திருமணத்திற்கு ஒரு நல்ல வரன், உங்க குடும்பத்தில் யாருக்காவது வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப நல்ல வரன் அமையும். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் இன்னைக்கு உண்டு. நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலை அமையும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். மகர ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் அட்டமத்தில் இருக்கார். இந்த நாள்ல யாரிடமும் பகச்சிக்க கூடாது. வண்டி வாகனங்களை நல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா பயன்படுத்தணும். அதே நேரத்தில் கல்யாண செய்தி குடும்பத்தில் கூடி வரும். சுபகாரியங்கள் கூடி வரும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கிற நன்மைகள் கூடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. பழைய நண்பர் ஒருவரை சந்திப்பீர்கள். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே அப்படின்னு சொல்லுவீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. சில இடத்துல பழைய மாணவர்களெல்லாம் இன்றைக்கு ஒன்று சேருவார்கள். தன்னுடைய ஆசிரியர்கள் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் பார்த்து மகிழ்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டு. எப்படியோ மகர ராசிக்காரர்களுக்கு பல நல்ல செய்திகள் தேடி வரும். லாபம் கூடும். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரும் அற்புதமான நாள். லாபத்தில் சந்திரன் இருக்கார் சார். சுக்கிர பகவான் நம்ம ராசியில, சூரிய பகவான் நம்ம ராசியில, புதன் பகவான் நம்ம ராசியில, ராகு பகவான் நம்ம ராசியில, எவ்வளவு கிரகங்கள் அனுகூலமா இருக்கும் நமக்கு. நல்ல அரசாங்க வெகுமானம் சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ இப்ப கல்யாணம் பிக்ஸ் ஆகும். உங்க குடும்பத்தில் ஒரு சுப செய்தி தேடி வரும். தன லாபம் கூடும். திடீர் வருமானம் வரும். வியாபார லாபம் கூடும். ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும். meenarasi என்பர்களே, இதனால சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அற்புதமான நாள். பலருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய நாள். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகக்கூடிய நாள். ஃபாரினுக்கு போயிட்டு வரணும் ஆசை தோணும். ஒரு ஜாலியாக ஒரு சுற்றுப்பயணமாவது போயிட்டு வரணும், சும்மா இருக்கக்கூடாது. ஒரு சிங்கப்பூர் போனால் என்ன, ஒரு வியட்நாம் போயிட்டு வருவோமே அப்படின்லாம் மனசுக்கு தோணும். வெளிநாடுகளை சுற்றி பார்க்கக்கூடிய ஆசை வரும். சிலருக்கு வேலை நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். கல்வி அறிவு மாணவர்களுக்கு ஃபாரின்ல போய் படிக்கிற எண்ணங்கள் பெருகும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ் திருப்திகரமா இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?